சேலம் பிறக்கையில சேர்ந்து பிறந்த கோட்டை மாரி, கோட்டை பிறக்கையில கூடி பிறந்த மகமாயி.
நம பார்வதி பதயே அரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலே மலையானே போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாமல்ல ஸ்ரீ சேலம் கோட்டை மாரியம்மன் தனிப்பெரும் கருணையினாலே கோட்டை மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு தினங்கள் மண்டலாபிஷேகம் நடைபெற்றது. மண்டலாபிஷேக நிறைவு விழாவை ஒட்டி இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு வருகிற வியாழக்கிழமை வரை ஒன்பது தினங்கள் நவச்சண்டி யாகமானது தினம் தினம் நடைபெற உள்ளது. சண்டி என்று சொன்னோமானால் மார்க்கண்டேய புராணத்திலே தேவி மகாத்மி என்று சொல்லக்கூடிய எழுநூறு சுலோகங்களை பதிமூணு பகுதிகளாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இந்த பதிமூணு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு அதிதேவதை மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதினு பதிமூணு அத்தியாய தேவதைகள். இந்த பதிமூணு அத்தியாயத்தையும் பதிமூணு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பதிமூணு யாகம் செய்விக்கப்பட்டு தினமும் அந்த கலசம் அம்பாள் கோட்டை மாரியம்மனுக்கு அபிஷேகம் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் சண்டி ஹோமம், ஒவ்வொரு நாளும் நவச்சண்டி யாகம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆக ஒன்பது தினங்கள் தினம் தினம் காலை ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரையிலும், மாலையிலே மூன்று மணி முதல் ஆறு மணி அளவிலும் இரண்டு காலங்களும் யாகம் செபிக்கப்பட்டு எல்லாமல்ல பராசக்தி ஸ்ரீ கோட்டை மாரியம்மனுக்கு சண்டி யாகம் செய்து அந்த கலச அபிஷேகமானது நடைபெற திருவருள் கூட்டி வைத்துள்ளது. அனைவரும் வருக, அம்மனின் அருள் பெறுக. இந்த சண்டி யாகத்தை பார்த்தோமானால் எல்லா விதமான சௌபாக்கியமும் கிடைப்பதாக சாக்த சாஸ்திரங்கள் சொல்கின்றன. குடும்ப வளர்ச்சி, தொழில் அபிவிருத்தி, குடும்ப மேன்மை, தம்பதி ஒற்றுமை, சந்தான பிராப்தி போன்ற பதினாறு செல்வங்கள். அதாவது அபிராமிபட்டர் சொல்வார், கலையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபருவார நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாளாத கீர்த்தி, மாறாத வார்த்தை என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களையும் சண்டியாகத்தை கா பார்ப்பதனாலும் கலந்து கொள்வதனாலும் சண்டியாகத்தை செய்வதனாலும் நமக்கு இந்த பதினாறு பேறுகள் கிடைப்பதாக சிவாகம சாஸ்திரங்களும் சாக்த சாஸ்திரங்களும் நமக்கு சொல்கின்றன.
இந்த கோட்டை மாரியம்மனுக்கு கருங்கல் திருப்பணி செய்து அற்புதமாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தினுடைய நிறைவாக நாற்பத்தி எட்டாவது தினத்தை முன்னிட்டு இன்றிலிருந்து ஒன்பது நாட்கள் சிறப்பான முறையிலே ஒவ்வொரு நாளும் மங்கள் நவச்சண்டியாகமானது நடைபெற திருவருள் கூட்டி வைத்துள்ளது. எல்லோரும் வந்து கலந்து கொண்டு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திருவுருளை பெற்று பேரானந்த பெருவாழ்வு பெற பிரார்த்திக்கின்றோம். ஓம் சக்தி பராசக்தி.